அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் எட்டுத்தொகை நூல்கள் வரிசையில் புறப்பாட்டு பதிற்றுப்பத்து நூலை பற்றி காண்போம். பத்து கூட்டல் பத்து, பத்து கூட்டல் இன்னு கூட்டல் இற்று கூட்டல் பத்து, பதிற்று பத்து. இன் இற்று சாரிகைகள். இவ்வாறு பதிற்று பத்து என்று பெயர் பெற்ற நூல் புறம் சார்ந்த நூல். பத்து பத்து சேர்ந்ததால் பதிற்று பத்து ஆகும் என்று தொல்காப்பியர் வெளிப்படையாக கூறவில்லை. இருப்பினும் நன்னூலார் இதனை கூறுகிறார். சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் தலா பத்து பத்து பாடல்கள் வீதம் பாடிய நூறு பாடல்களின் தொகையே பதிற்று பத்து ஆகும். இதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இப்போது நமக்கு கிடைப்பன எட்டு பத்தில் உள்ள எண்பது பாடல்கள் மட்டுமே. முதலில் இந்நூலை பதிப்பித்தவர் உ வே சா. உரை எழுதியவர் சு. துரைசாமி பிள்ளை. இது சேர மன்னர் பதின்மரைப் பற்றிய பாடிய பாடலின் தொகுப்பு ஆகும். ஒவ்வொரு மன்னனும் பத்து பாடல்களுக்கு உரியன. பத்து பாடல்களாக நூறு பாடல்களை பெற்றிருப்பதால் இதனை பதிற்றுப்பத்து என்றும் கூறுவர். இதில் முதற்பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கவில்லை. அகவற்பாவிலால் ஆன நூல். பாடாண் திணை என்ற ஒரே திணைப் பாடலால் ஆனது. மற்றும் பதிற்றுப்பத்து இரும்புக் கடலை, தமிழ்க் களஞ்சியம் என்றெல்லாம் போற்றப்படுகின்றது. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு அதாவது இசை ஆகியன குறிக்கப்பட்டுள்ளன. அவ்வவ் பாட்டின் சிறப்புத் தொடர் பாட்டின் பெயரால் கூறப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ஏறா ஏணி, ஊன்றுவை அடிசில், தசும்பு துலங்கு இருக்கை என்பன அவ்வாறு வரும் பெயர்களில் சில. பத்தின் வரலாறு கொண்ட பதிகம் அந்தந்த பத்தின் இறுதியில் தரப்பட்டுள்ளது. அது பாடினார் பெயர், பத்துச் செய்யுளின் பெயர், பாடினார் பெற்ற பரிசிலின் அளவு, அரசர் ஆண்ட கால அளவு ஆகியவற்றைக் குறிப்பிடும். பிற்கால கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் காணப்படும் மெய்க்கீர்த்திகளைப் போன்றது இந்த பதிகப் பட்டியல்கள் உள்ளன எனலாம். எரி எள்ளு அன்ன எனத் தொடங்கும் நச்சினார்க்கினியரின் உரை மேற்கோள் பாடல் பதிற்றுப்பத்தின் கடவுள் வாழ்த்தாக உள்ளது. வழக்கில் இல்லாத பழம் சொற்கள் மிகுதியாகப் பெற்றுள்ளமை அரிதில் பொருள் உணர்தல் நோக்கி இந்நூலை இரும்புக் கடலை என்று அழைப்பர். தமிழ்க் கலைக்களஞ்சியம் பதிற்றுப்பத்தின் நான்காம் பத்து அந்தாதித் தொடையில் அமைந்துள்ளது. இது பிற்கால அந்தாதிகளுக்கெல்லாம் வழிகாட்டி எனலாம். அந்தாதித் தொடை தொல்காப்பியத்தில் இல்லாதது இப்பண்பு. இதனை பிற்காலத்தவர் என்பர் கே. என். சிவராச பிள்ளை. அதாவது பதிற்றுப்பத்து நூல் பிற்காலத்து நூல். அது அந்தாதி தொடையில் வந்துள்ளதால் என்று சிவராச பிள்ளை கூறுகின்றார். அதாவது இரண்டு முதல் ஆறாம் பத்து வரை உள்ள பாடல்கள் உதியஞ்சேரல் குடியையும், ஏழு முதல் ஒன்பதாம் பத்து வரை உள்ள பாடல்கள் இரும்பொறை மரபையும் பேசுகின்றன. ஆக மொத்தத்தில் இரண்டு பரம்பரையை மட்டுமே பதிற்றுப்பத்து பேசுகின்றது. இவற்றால் பதிற்றுப்பத்து புறநானூற்றைப் போலவே வரலாற்றுப் பெட்டகமாக விளங்குவதை உணர முடிகின்றது. இந்நூல் நாட்டு வளம், வாழ்வு, வீரம், கொடை, ஆட்சிமுறை போன்ற செய்திகளை குறிப்பிடும் சேரர் வரலாற்று நூல். மாற்றார் மகளிரின் கூந்தலை அறுத்து கயிறாகத் திரியா கயிறாகத் திரித்து யானைகளைக் கட்டி இழுக்கும் வழக்கம் சொல்லப்பட்டுள்ளது. பதிற்றுப்பத்து முதல் மூன்று நூற்றாண்டுகளில் ஆண்ட சேர வேந்தர் பரம்பரையை மட்டுமே சொல்வதாக உள்ளது. சேரநாட்டார் தமிழர்களே என்பதற்கு இந்நூல் சான்று பகர்கிறது. பரிபாடலில் கூறப்பெறும் பரணன் கானம், கண்ணன் காடு, காக்கையூர் ஆகிய ஊர்கள் சேரநாட்டு ஊர்களே என செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் குறிப்பிடுகின்றன. பதிற்றுப்பத்தின் பதிக செய்திகள் வரலாற்றிற்கு பெரிதும் உதவுவன. நன்னன் போன்ற குறுநில மன்னர்களும் தகடூர் அதியன் வெல்லப்பட்டதும் மேற்குக் கடலில் கப்பல்கள் தாக்கும் கடம்பர்களை அடக்கியமையும் போன்ற வரலாற்றுச் செய்திகள் இதன்கண் உள்ளன. இந்நூல் பதிற்றுப்பத்து என்பது புறநானூற்றைப் போலவே வரலாற்றுப் பெட்டகமாக அமைந்துள்ளது. இந்நூலை முதலில் உ. வே. ச. பதிப்பித்தார். இந்நூலுக்கு ஔவை சு. துரைசாமிப் பிள்ளை, ஈழத்துப் புலவர் அருளம்பலவாணர் போன்றோரும் உரை எழுதியுள்ளனர். இந்நூலின் முதற்பத்தும் மற்றும் இறுதிப் பத்தும் கிடைக்கவில்லை. இரண்டாம் பத்தைப் பாடியவர் பாட்டுடைத் தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பாடியவர் குமட்டுக் கண்ணனார். பெற்ற பரிசு உம்பர் காட்டில் ஐந்நூறு ஊர்கள், தென்னாட்டு வருவாயில் முப்பத்தே முப்பத்தி எட்டு ஆண்டு பாகம் கொடுத்தான். மூன்றாம் பத்து பாடியவர் பாலை கௌதமனார். பாட்டுடைத் தலைவன் பல்யானை செல்கெழு குட்டுவன். இந்த மூன்றாம் பத்திற்காக பெற்ற பரிசு பத்து பெரும் வேள்விகள் செய்து புலவரையும் அவர் மனைவியையும் துறக்கம் புகுவித்தான். நான்காம் பத்து பாட்டுடைத் தலைவன் களங்காய்க் கண்ணி நார்முடிச் சேரல். பாடியவர் காப்பியாற்றுக் காப்பியனார். பரிசு நாற்பது நூறாயிரம் பொன்னும் நாட்டின் ஒரு பகுதியும். இந்த நான்காம் பத்தே அந்தாதித் தொடையில் அமைந்தது. ஐங்குறுநூற்றின் பதினெட்டாம் பத்து அந்தாதி தொடையில் அமைந்தது. அடுத்து ஐந்தாம் பத்து. பாட்டுடை தலைவன் கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன். புலவர் பரணர். பரிசு உம்பற்காட்டு வருவாயும் தன் மகன் குட்டுவன் சேரலையும் கொடுத்தான். ஆறாம் பத்து பாடிய புலவர் காக்கைப்பாடினியார். பாட்டுடை தலைவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். இந்த ஆறாம் பத்திற்காக பெற்ற பரிசு ஒன்பது காப்பொன்னும் நூறாயிரம் பொற்காசும் கொடுத்தான். ஏழாம் பத்து. பாட்டுடை தலைவன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். பாடிய புலவர் கபிலர். பெற்ற பரிசில் நன்றா என்ற குன்றின் நின்று தன் கண்ணில் கண்ட நாடெல்லாம் கொடுத்தான். எட்டாம் பத்து. பாட்டுடை தலைவன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. புலவர் அரிசில் கிழார். பரிசு ஒன்பது நூறாயிரம் பொற்காசும் அரசு கட்டிலும் கொடுத்தான். ஒன்பதாம் பத்து பாடிய புலவர் பெருங்குன்றூர் கிழார். பாட்டுடை தலைவன் இளம் சேரல் இரும்பொறை. பெற்ற பரிசு முப்பத்தி ரெண்டாயிரம் பொற்காசும் மனையும் பல கலன்களும் கொடுத்தான். இந்நூலில் உதியன் சேரலுக்குரிய முதல் பத்தும் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறைக்குரிய பத்தாம் பத்தும் கிடைக்கவில்லை. பிற்கால மெய்கீர்த்திகளுக்கு வழிகோலாக இந்த பதிற்றுப்பத்தினுடைய பதிகங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு பாட்டும் அதில் வரும் சிறந்த தொடரால் பெயர் பெறுகின்றது. பரிபாடல் போலவே பதிற்றுப்பத்தும் இசையோடு பாடப்பட்ட நூலாகும். கடம்பர் என்பவர்கள் சேரநாட்டு கடற்கொள்ளையர்கள். கடற்போரில் கடம்பர்களை வென்ற சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் சேரன் செங்குட்டுவன். எழுமுடி மாலை இமயவரம்பனுக்கு உரியது. பழையனின் காவல் மரம் வேம்பு. பழையனின் ஊர் மோகூர். பழையன் என்பவன் பாண்டிய நாட்டு குறுநில மன்னன். பழையனை வென்றவன் சேரன் செங்குட்டுவன். நன்னனை வென்றவன் களக்காய்க் கண்ணி நார்முடிச்சேரல். அதியமானை வென்றவன் பெரும் சேரல் இரும்பொறை. அதியமானுக்கு அதிகன் என்ற பெயரும் உண்டு. பகை நாட்டை சூறையாடி பின்வரும் படைக்கு வழியமைக்கும் படை கூலிப்படை. கூலிப்படைக்கு அடுத்து செல்வது தார்ப்படை. தார்ப்படைக்கு தூசிப்படை என்ற பெயரும் உண்டு. கிடுகுப்படையும் உண்டு. கிடுகு என்றால் கேடயம். சேரநாட்டில் ஐரை மலையில் கொற்றவை கோயில் உண்டு. சேரநாட்டு துறைமுகம் தொண்டி மற்றும் யவன யாத்ரீகர்கள் தொண்டியை துண்டீஸ் என்று குறிப்பிட்டனர். கொடுமணம், மாந்தை, பந்தர் என்பன சேரநாட்டு நகரங்கள். இதுகாறும் பதிற்றுப்பத்து நூலை பற்றியும் ஒரு சில செய்திகளையும் கண்டோம். மீண்டும் வேறொரு நூலை அடுத்த வகுப்பில் காண்போம். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.